காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே நளபுராணத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதிகாலை துயில் எழுந்த நிலையிலே 4 பேரை சிந்திக்க வேண்டும். அவர்களில் ஒருவன் நளன். அவனை பற்றி சிந்திப்பதனாலே, அந்த புராணத்தை பற்றி சிந்திப்பதனாலே நமக்குள்ளே நல்ல மாற்றங்கள், நிறைய நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறது பெரியவருடைய தீர்மானமான கருத்து. அந்த அடிப்படையிலே நளபுராணத்தை நாம் சிந்தித்து வருகிறோம். இப்போ தமயந்திக்கு சுயம்பரம் நடக்க இருக்கிறது. அந்த சுயம்பரத்திலே பங்கு கொள்வதற்காக இந்திரன், யமன், வருணன், வாயு இந்த 4 பேரும் விண்ணிலே இருந்து மண்ணுக்கு வருகிறார்கள். அவர்களுக்கு தமயந்தி நளனை காதலிப்பது தெரியும். அதனால நளனை விட்டு தங்களுக்கு மாலையிடுமாறு சொல்ல செய்கிறார்கள். ஆனால் தமயந்தி உறுதியாக மறுத்து விடுகிறாள். நளனும் பரிசுத்தமாக தேவர்கள் கேட்டுக்கொண்டார்கள் அப்படிங்கிறதுக்காக அவன் போய் தமயந்தி கிட்ட உளபூர்வமாக அவன் அவர்கள் சொன்னதை சொல்லி செய்ய சொல்லுகிறான். ஆனால் அவள் மறுத்து விடுறாள். இதெல்லாம் நாம் நேற்று பார்த்தோம். இப்பொழுது சுயம்பரம் நடக்கப் போகிறது. இந்த சுயம்பரத்திலே தேவர்கள் 4 பேரும் கலந்து கொள்ளப் போகிறார்கள். அவர்களுக்கு நன்றாக தெரியும், நாங்கள் இப்படியே போனோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக தமயந்தி தங்களை சீந்த போவதில்லை. நிச்சயமாக அவள் கலந்து கொள்ளுகிற நளனுக்குத்தான் மாலையிடுவாள். அதனால அவர்கள் என்ன பண்ணுகிறார்கள், ஒரு தந்திரத்தை கையாளுகிறார்கள். தங்களுடைய மந்திர சித்தியினாலே அவர்கள் 4 பேரும் தங்களை நளனை போலவே மாற்றிக்கொள்கிறார்கள். அப்படி மாற்றிக்கொண்ட நிலையிலே நளன் எதிரிலேயே அவர்கள் அந்த காட்சியை மாற்றிக்கொண்டு நளனை பார்க்கிறார்கள். நளன் திகைத்து போறான். இது என்ன உருமாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஆமாம், அவள் நிச்சயமா உன் கழுத்துல தான் மாலை போடுவா, எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. நாங்கள் இப்படியே எங்கள் உருவத்தோடு போனால் அவள் எங்களுக்கு மாலை சூட மாட்டாள், அதுவும் எங்களுக்கு தெரியும். ஆனால் அவள் எங்களுக்கு வேண்டும். நாங்கள் எப்பாடுபட்டாவது எங்களுடைய சக்தியினாலே அவளை அடைவோம், அடைந்து காட்டுவோம். அதனால சுயம்பரத்திலே நாங்களும் இதே உருவத்தோடு, அதாவது உன்னுடைய உருவத்திலே கலந்து கொள்ளப் போகிறோம். பார்க்கலாம், தமயந்தி எங்களையெல்லாம் கடந்து உனக்கு மாலை போட்டுருவாளா அப்படிங்கிறத நாங்கள் பார்க்கிறோம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். நளனுக்கு என்ன சொல்லுவதுன்றே தெரியல. அதே நேரத்தில் இந்த இடத்துல சரஸ்வதி அவளை பற்றி பெரியவர் குறிப்பிடுகிறார். அதாவது முதல்ல அவர் 4 பேரை சொன்னார். அந்த 4 பேரை பற்றி சொல்லிக்கொண்டு வரும் பொழுது நிறைய கிளைக்கதைகள் எல்லாம் வருகிறது. அவைகளை எல்லாம் அவர் சொல்லுகிறார். அந்த வகையில இங்கே தமயந்திக்கு தேவர்கள் இது போல ஒரு இடையூறு ஏற்படுத்துவதை அவள் கவனிக்கிறாள். கவனித்து விட்ட நிலையில தமயந்திக்கு குழம்பி போவாளே, யாருக்கு எப்படி மாலை போடுறதுங்கிறதுல அவளுக்கு குழப்பம் வரும் அல்லவா? அதனால அவள் என்ன பண்றா, என்ன இருந்தாலும் தன்னுடைய பெண்ணினத்தை சார்ந்தவள், அதே நேரத்தில் தேவர்களை அவள் காட்டி கொடுக்க விரும்பலை. என்ன காரணம்னா, தேவர்கள் இவளுக்கு வந்து ஒரு பரிசோதனை இது. இப்படியெல்லாம் போட்டி வைத்தாலும் ஒரு உண்மையான பதிவிரதை தன்னுடைய யாரை மனதால் நினைக்கிறாளோ அவளைத்தான் சென்றடைவாள் அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கு தெரியணும். அவள் வந்து நிச்சயமா நளனுக்குத்தான் மாலை சூட போறா. அதுக்கப்புறம் ஒரு பெரிய தொடர் இருக்கு. கல்யாணத்திற்கு பிறகு அவள் பாடாப்பட போகிறார்கள். அதுதான் உண்மையிலே நளபுராணம். இது வந்து கல்யாணம் வரைக்குமான ஒரு விஷயம்தான், அதிலேயே இவ்வளவு சோதனை. ஆகையினால தேவர்களுடைய சோதனை அப்படிங்கிறது வந்து இவர்கள் இருவருடைய பெருமை இந்த உலகத்திற்கு தெரிய வேண்டும் என்பதற்காக அப்படிங்கிறது தமயந்திக்கு தெரியும். அதே நேரத்தில் தேவ சக்தி எத்தனை பெரியது அப்படிங்கிறதும் அவளுக்கு தெரியும். தேவசக்தி எந்த காரணத்தை கொண்டும், மனித சக்தி இருக்கு இல்லையா, மனித சக்தியால் தேவசக்தியை வெல்ல முடியாது. ஆகையினால அவள் என்ன பண்றா, இந்த இடத்துல தமயந்தியினுடைய மனதிற்குள்ளே அவள் வந்து சில எண்ணங்களை தோன்றச் செய்கிறாள். அதாவது தேவர்கள் எந்த நிலையிலையும் அவர்களுக்கு நிலத்தில் கால் பாவாது. இது வந்து தேவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த பூமியிலே அவர்கள் வந்து நமக்கு நிற்பது போல் தெரியும், ஆனால் அவர்களுடைய கால்கள் இருக்கு இல்லையா, அது பாவாது, நிற்காது. அவர்கள் பூமியை தாங்கி கொண்டு தங்கள் பாரத்தை பூமி மேல் போட மாட்டார்கள். அவர்கள் வந்து கிட்டத்தட்ட எடையற்றவர்கள் போல. அடுத்தது, அவர்கள் வந்து நம்மளை போல எப்பொழுதும் இமைக்கக்கூடியவர்கள் அல்ல. கண்ணை மூடி மூடி திறக்கிற ஒரு தன்மை மனிதனுக்குத்தான். ஒரு விஷயத்தை பேசும்போது கொள்ளும் பொழுது நாம் வந்து இமை துடிப்பு அப்படிங்கிறது நமக்கு இயல்பாக உண்டு. ரொம்ப கஷ்டப்பட்டு இமைக்காமல் அப்படியே ஒரு காட்சியை பார்த்து கொண்டிருக்கலாம் ஏதோ ஒரு சில நிமிடங்களுக்கு, அவ்வளோதானே தவிர இமைப்பது அப்படிங்கிறது ஒரு விஷயம். இந்த இமைப்பதற்கு பின்னாடி 10 வாயுக்களில் ஒரு வாயு ஒன்று இருக்கிறது. அதாவது ஒவ்வொரு நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலேயும் ஆக்சிஜனுக்கு காற்று வந்து மிகப்பெரிய பங்காற்றுகிறது. ஒரு வாயு, அதுதான் சக்தியாக மாறி ரத்தத்தில் ஓடி பங்காற்றுகிறது. சித்தர்கள் வந்து தசவாயு அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. அபானன், உபானன், வியானன், சமானன் அப்படின்னு சொல்லிட்டு அவைகளுக்கெல்லாம் பேர் வைத்திருக்கிறார்கள். அதுல இமை துடிப்பதற்குன்னு சொல்லிட்டு ஒரு வாயு இருக்கிறது. இதெல்லாம் மனிதர்களுக்கு, தேவர்களுக்கு அது கிடையாது. இதை சரஸ்வதி தமயந்தி உணரும்படி செய்கிறாள். செய்துவிட்டு தன்னுடைய கடமை முடிந்தது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா.
இப்போ தமயந்தி மாலை சூட வருகிறாள். அப்படி மாலை சூட வந்து அவள் பார்க்கிறாள், சுயம்வர அரங்கமே மிரண்டு போயிருக்கு, ஏகப்பட்ட அரசர்கள் வந்திருக்கிறார்கள். ஆனால் 5 நளன்களை அவர்கள் பார்க்கிறார்கள். தமயந்தியனுடைய தந்தையான பீமனும் பார்த்துவிட்டு ஆச்சரியப்படுகிறான், இது என்ன, எப்படி இப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. 5 பேர்ல ஒருத்தன் தான் உண்மையான நளன், மற்ற 4 பேரும் இல்லைங்கிறது நமக்கு தெரியும். இப்போ அவள் மாலையிட வரும் பொழுது இந்த 4 பேரை பார்க்கிறாள். இவர்களுடைய கால் பாவலை, அடுத்தது அவர்கள் இமைக்க மறந்து அப்படியே பார்க்கிறார்கள் அவளை மயக்குவது போல. ஆனால் அசல் நளனை பார்க்கும் பொழுது அவன் ஒரு நிமிடத்தில் 2 முறை இமைக்கக்கூடியவனாக இருக்கிறான். அவன் இமைப்பதை பார்த்த மாத்திரத்தில் இவன்தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிந்து அவனுக்கு மாலை சூட்டி அவனையே கணவனாக அடைகிறாள். தேவர்களும் தங்களுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு மண்ணிலிருந்து விண்ணுக்கு சென்று விடுகிறார்கள். இதுதான் இந்த சுயம்வரம். இந்த சுயம்வரத்திற்கு பின்னால் நடந்த சோதனை. அந்த சோதனையை தமயந்தி எப்படி வெற்றி கொண்டாள்? அதாவது ஒரு பக்கம் தேவர்களால அவளுக்கு சோதனை வந்தாலும் சரஸ்வதி தேவசக்தி தான். அந்த சக்தி அவளுக்கு ஞானத்தை கொடுத்து அறிவை கொடுத்து இந்த சோதனையிலே அவள் வெற்றி அடையும்படி செய்தது. இதை பெரியவர் ரொம்ப அழகாக இந்த இதுவரையில இந்த இப்ப நடந்த இதுவரையில இதை சொல்லுகிறார். சொல்லிட்டு இதை தொடர்ந்து இதற்கு பிறகு நிறைய நளனுடைய வாழ்க்கையில நிறைய சம்பவங்கள் இருக்கிறது. அவன் சூதாடப் போகிறான், நாட்டை அடமானம் வைத்து தோற்கப் போகிறான், சனி அவனை பிடிக்கப் போகிறான், அவன் கன்னங்கருத்த உருவமாக மாறி அவனுடைய அழகு உடம்பே போய் அவன் அகோரமாக மாறப்போகிறான். தன்னுடைய கஷ்டத்தில் தமயந்தி பங்கு பெறக்கூடாது, தான் பிரிந்து விட்டால் அவள் அவளுடைய அப்பாவான பீமனை நோக்கி சென்று விடுவாள், அங்கே போய் அவள் சௌக்கியமாக இருப்பாள், நாம் மட்டும் தனியாக கஷ்டப்படுவோம், நம்மோடு சேர்ந்து குடும்பம் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல எண்ணத்திலே அவன் அவளை பிரிந்து தனியாக அவளை விட்டு விட்டு போய்விடுகிறான். கார்கோடகன் என்கின்ற பாம்பு காத்திருந்து அவனை கடித்து அவன் கண்ணங்கரிய உருவத்திற்கு மாறுகிறான். இப்படி நளபுராணத்தில் நளனுடைய வாழ்க்கையில திகைப்பூட்டும் சம்பவங்கள் வரிசையாக அணிவகுத்து நின்று கொண்டிருக்கிறது. கடைசியில மங்களமாக அது முடிகிறது அப்படிங்கிறது தான் நளபுராணம். ஆனால் இந்த இடத்துல பெரியவர் கல்யாணத்தோடு நிறுத்தி கொள்கிறார். இந்த கதையை தமயந்தியை பற்றி சொல்லும், நளனை பற்றி சொல்லும் பொழுது அவர் இதோடு நிறுத்திக்கிறார். இத்தோடு நிறுத்தி கொண்டு இந்த விஷயத்தை நாம் ஸ்மரிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும் அப்படின்னு இவர் சொல்றார். அதாவது நளன் எப்படி வாக்கு சுத்தத்தோடு நடந்து கொண்டான், தமயந்தி எவ்வளவு தீர்க்கமாக நடந்து கொண்டாள், தேவர்கள் பரிசோதனை செய்து அந்த பரிசோதனையிலே இவர்களுக்கு புகழ் கிடைக்கும்படி, வெற்றி கிடைக்கும்படி செய்தார்கள். அவர்கள் அப்படி சோதிக்கவில்லை அப்படின்னு சொன்னா இவர்களுடைய குணப்பாடு வெளிப்பட்டிருக்காது. சாதாரணமாக கல்யாணம் நடந்திருக்கும், எல்லோரையும் போல வாழ்ந்து விட்டு போயிருப்பார்கள். இந்த உலகத்திற்கு இவர்களை பற்றி சரியாக தெரிய வந்திருக்காது. காலகாலத்திற்கும் இவர்கள் பேசப்பட வேண்டும், சிந்திக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட சோதனைகள் நடந்தால்தான், அதில் அவர்கள் வெற்றி பெற்றால்தான் அவர்கள் வரலாற்றில் இடம்பெறுவார்கள், அவர்கள் கதைகளாக ஆவார்கள். அந்த கதைகளை வாசிக்கும் நமக்கும் அந்த சிந்தனைகள் எல்லாம் நமக்குள்ளே உண்டாகும் அப்படிங்கிறது தான் பெரியவர் இந்த இடத்துல நமக்கு சொன்ன ஒரு விஷயம். இது நளனை தொட்டு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒன்று. இதில் என்ன ஒரு விஷயம்னு சொன்னால், நளனை பற்றி சொல்லி கொண்டு வந்து கொண்டிருக்கும் பொழுதே பெரியவர் என்ன பண்றாருன்னா, கிளை விட்டு ஹர்ஷர் அப்படின்னு சொல்லிட்டு வடக்கே ஒரு ராஜா, இங்கே எப்படி சேர சோழ பாண்டியர்களோ அது போல வடக்கிலே ஹர்ஷர். ஹர்ஷரை பற்றி நாம் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அந்த ஹர்ஷரை தொட்டு செல்கிறார். ஹர்ஷரை தொட்டு எதற்காக ஹர்ஷரை தொட்டு செல்லுகிறார் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது அதாவது நளனுடைய கதையை சொல்லி கொண்டிருக்கும் பொழுது அதிலிருந்து ஹர்ஷர்கிட்ட அவர் எதுக்கு போகணும், ஏன் போகணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஒரு கட்டத்தில் அவர் என்ன சொல்றார், நான் நளன் தமயந்தி சம்பந்தப்பட்ட இந்த கதையை இத்தோடு நிறுத்தி கொள்கிறேன், அப்புறம் நான் திரும்ப வரேன். நான் இப்போ என்ன பண்ண போறேன்னா, வடக்க ஆட்சி செய்த ஹர்ஷர் அந்த ராஜா கிட்ட நான் போக போறேன். ஹர்ஷன் ஒரு மிகப்பெரிய மந்திர சித்தி பெற்றவன். ஹர்ஷர்னா ஒரு ராஜாவாக தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஹர்ஷன் மகாகவி. அவன் அப்படி ஒரு கவிதை எழுதக்கூடியவன், பெரும் புலவன். அவன் ராஜாவாக இருந்ததனாலே அவனுடைய புலமை இருக்கு இல்லையா, அது ரொம்ப வெளியே தெரியாமல் போய்விட்டது. ஆனால் அவனும் நூல்கள் எழுதியிருக்கிறான். சமஸ்கிருதத்தில் அவன் பெரிய பண்டிதன். அவனுக்கும் காஞ்சி மடத்திற்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறது அப்படிங்கிறார். காஞ்சி மடத்தினுடைய 68வது பீடாதிபதி நம்முடைய மகாபெரியவர். அப்ப அவருக்கு முன்னால 67 பீடாதிபதிகள் அலங்காரம் செய்து அந்த மடத்தை நிர்வகித்திருக்கிறார்கள்.
2000 ஆண்டுகளாகிறது ஆதிசங்கரருடைய காலம் அப்படிங்கிறது 2000 வருஷத்துக்கு முந்தி அப்படின்னு அனுமானிக்கப்பட்டிருக்கிறது. ஆதிசங்கரர் தான் ஸ்தாபிதம் செய்தார் மடங்களை. அதில் ஒன்று தான் காஞ்சி காமகோடி மடம். இந்த காஞ்சி காமகோடி மடத்தை ஸ்தாபிதம் செய்யும் பொழுது இந்த காஞ்சி காமகோடி மடத்திற்கு என்று அவர் அளித்தது யோகலிங்கம் அப்படிங்கிற ஒரு ஸ்படிகலிங்கம். அந்த லிங்கம் யோகலிங்கமாக அவர் தந்தார். அதே போல மற்றவர்களுக்கும் அவர் தந்தார். அது அந்த மடங்கள் எல்லாம் எங்கெங்கே இருக்கிறது அவர்களுக்கு தந்து மொத்தம், அதாவது தன்னுடைய அத்வைத சித்தாந்தம் இருக்கிறதே அதுதான் முடிவானது. இந்த சித்தாந்தம் உலகெங்கும் பரவ வேண்டும். பரவச் செய்வதற்கு சீடர்கள் வேண்டும், மடம் வேண்டும். தன் வழியை ஒட்டி நடக்கின்ற சன்னியாசிகள் அவர்களே மடாதிபதிகளாக இருந்து அத்வைத சித்தாந்தத்தை பரப்பி பக்தியை பரப்பி அவர்கள் இந்த உலகத்தில் அமைதி, நல்ல மழை பொழிவு, பசியற்ற வாழ்க்கை இவைகளெல்லாம் விளங்குவதற்கு அவர்கள் பாடுபட வேண்டும் அப்படின்னு தான் அவர் மடங்களை ஸ்தாபிதம் பண்ணார். அப்போ அந்த 67 பீடாதிபதிகள், ஒரு பீடாதிபதிக்கு 50 வருஷம் அப்படின்னு வச்சுருந்தா கூட நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க. அப்போ ஒரு நெடிய பாரம்பரியம், நெடிய ஆயுள் கொண்டது காஞ்சி காமகோடி மடம். இந்த மடம் காலகாலமாக இருக்கிறது. இந்த மடம் பாரத தேசம் முழுக்க எல்லோருக்கும் தெரிந்ததாகவும் இருந்திருக்கிறது அப்படிங்கிறத இதன் மூலம் சொல்ல வர்றார். எப்படி அப்படின்னா, வடக்கே ஆட்சி செய்த ஹர்ஷர். அப்ப ஹர்ஷரை பற்றி சொல்லும் பொழுது ஹர்ஷர் எப்படிப்பட்டவர்? அவர் ஒரு மகாகவி. அவருக்கு அந்த கவிதை எழுதும் ஆற்றல் எப்படி வந்தது அப்படின்னும் பொழுது ஹர்ஷருடைய தாயாரை தொட்டு நமக்கு அவர் பல செய்திகளை சொல்லுகிறார். ஹர்ஷரை தொட்டு சொல்லும் பொழுது திருவானைக்காவிலே அந்த கோவிலின் பின்புலத்திலே சிந்திக்கப்படுகிற ஒரு அரசர் பெருமகனாக கோட்செங்கட் சோழன் அப்படிங்கிறவன் இருக்கிறான். அதாவது சிவந்த கண்களை உடையவன் அப்படிங்கிற பொருள்ல கோட்செங்கட் சோழன் சிந்திக்கப்படுகிறான். அந்த சோழனை பற்றியும் நமக்கு அரிய பல தகவல்களை எல்லாம் தருகிறார். அதாவது ஒரு புராண கதையை சொல்லி கொண்டிருக்கும் பொழுதே அந்த புராணத்தில் இருக்கக்கூடிய சம்பவங்களுக்கு சாட்சியாகவும் அந்த சம்பவங்களுக்கு தொடர்பாகவும் கிளை விட்டு ஹர்ஷர்கிட்ட போய் ஹர்ஷர்கிட்ட இருந்து அப்படியே ஒவ்வொரு ஒருத்தராக போறார். அதாவது இதை பார்க்கும் பொழுது அவருடைய புராண அறிவு, அவருடைய சரித்திர அறிவு, எவ்வளவு பெரியது, அவர் எவ்வளவு வாசித்திருக்கிறார், எவ்வளவு யோசித்திருக்கிறார், அதையெல்லாம் அவர் பேசியிருக்கிறார். அவர் அப்படி பேசினதெல்லாம் கணபதி அவர்களாலே குறிப்பெடுக்கப்பட்டு புத்தகமாகவும் வந்துவிட்டது. உலகத்தில் எந்த ஒரு சன்னியாசிக்கும் ஒரு இது கணபதி போல ஒருத்தர் கிடைத்திருக்க மாட்டார். இரா கணபதி பெரிய அளவில் மற்ற சன்னியாசிகளுடைய கருத்துக்கள் எல்லாம் உலகுக்கு பொதுவாக புத்தகமாக வந்திருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. மகா பெரியவருக்கு மட்டும்தான் அது நிகழ்ந்து தெய்வத்தின் குரல் அப்படிங்கிற புத்தகமாக அது இன்று நமக்கு விளங்குகிறது. அந்த தெய்வத்தின் குரலில் தான் இப்பொழுது நான் சொல்லி கொண்டிருக்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் காண கிடைக்கிறது. பொதுவாக இந்த நிகழ்ச்சியில் பெரியவருடைய பெருமைகளை நான் நிறைய சிந்தித்திருக்கிறேன். அவர் நிகழ்த்திய அற்புதங்களை பற்றியும் நான் நிறைய சிந்தித்திருக்கிறேன். அவைகளையெல்லாம் கடந்தது அவர் சொன்ன கருத்துக்கள், அவர் நமக்கு காட்டியிருக்கக்கூடிய வழிமுறைகள், அவைகளையும் சொல்லுவதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். அதனால நான் தெய்வத்தின் குரலிலே இருந்து அவர் செய்த உபன்யாசங்கள், அந்த உபன்யாசத்தின் பொழுது அவர் சொன்ன கருத்துக்களை எல்லாம் நான் இந்த நிகழ்ச்சியிலே பகிர்ந்து கொண்டு வருகிறேன். அந்த அடிப்படையில தான் இதுவரை நான் இந்த நளபுராணத்தை சொன்னேன். இப்போ அந்த நளபுராணத்தை சொல்லும் பொழுது அவர் என்ன பண்றார், ஒரு இடத்துல இந்த கல்யாணத்துக்கு நம்ம அப்புறம் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து என்ன செய்கிறாருன்னா ஹர்ஷர்கிட்ட போறார். சரி, ஹர்ஷர்கிட்ட எதற்கு போனார் அப்படின்னா, ஹர்ஷருக்கும் காஞ்சி மடத்திற்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறது, அந்த சம்பந்தத்தை சொல்லணும். ரெண்டாவது, நளபுராணத்தை சொல்லும்போது எதற்காக ஹர்ஷர் எந்த வகையில் பெரிய அளவிலே தொடர்புக்கு உள்ளாகிறாருங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஒரு உதாரணம் சொல்லும்போது இது போல் அது போல் அப்படின்னு காட்டும்போது தான் இவர்கள் நமக்கு வந்து சேருகிறார்கள். அதனால ஹர்ஷர் எந்த வகையில் நளபுராணத்தோடு சம்பந்தப்படுகிறார், எந்த வகையில் காஞ்சி மடத்தோடு சம்பந்தப்படுகிறார், ஹர்ஷர் மூலமாக நாம் எதை தெரிந்து கொள்ளப் போகிறோம் அப்படிங்கிறது இதில் ரொம்ப முக்கியம். நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.